الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. بل كذبوا بالحق لما جاءهم فهم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب.
islam த்தை பெரியார் ஏற்றாரா எதிர்த்தாரா என்கிற ஆவணப்படத்தை இயக்கிய இயக்குனர் என்ற முறையில் கடந்த 6 மாதங்களாக என்னுடைய தொப்புள்குடி உறவுகளாகிய இஸ்லாமிய சமூக மக்களை தமிழ் மாநிலத்தில் மட்டுமல்ல, பெங்களூர், கேரளா போன்ற மாநிலங்களிலும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களோடே என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூக விழிப்புணர்வு தெருப்புனை பொதுக்கூட்டத்தின் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற ஜலாலுதீன் அவர்களே, எனக்கு முன்னால் இந்துத்துவத்தின் அவலங்களை தோலுரித்து காட்டிய என் பாசத்திற்குரிய இஸ்லாமிய போராளி செங்கிஸ்கான் அவர்களே, எனக்கு பின்னால் பகுத்தறிவும் இஸ்லாமும் என்ற தலைப்பில் பேச இருக்கிற ஐயா Abdul ஹமீத் அவர்களே, இந்த கருத்துக்களை கேட்பதற்காக சொந்த வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இங்கு அமர்ந்திருக்கிற என் அருமை சகோதரர்களே, உங்கள் அத்துணை பேரையும் நன்றியோடு பார்க்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பெரியாரும் இஸ்லாமும் என்கிற தலைப்பு. ஏன் இந்த தலைப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எனக்கு ஒதுக்கப்பட வேண்டும் அல்லது கொடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி, எந்த இழிவை துடைப்பதற்காக இந்த மண்ணில் மூத்திர சட்டியை எடுத்துக்கொண்டு பெரியார் களமாடினாரோ அந்த இழிவில் நேரிடையாக பாதிக்கப்பட்டவன் என்கிற ஒரே காரணத்தினால்தான் பெரியாரும் இஸ்லாமும் என்ற தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். நான் சொல்ல போகும் சில உண்மைகள், பட்டவர்த்தனமான உண்மைகள், மூன்று எதிர்வினைகளை ஏற்படுத்தும் என்பது எனக்கு தெரியும். 1919 1973 பெரியார் மரணிக்கும் வரை, அவர் மரணிப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்பாக தீநகர் பொதுக்கூட்டத்திலே கூட, நான் சாவதற்கு 5 நிமிடத்திற்கு முன்பாக இஸ்லாமியனாகத்தான் சாவேன் என்றுதான் தீநகர் பொதுக்கூட்டத்திலே ஐயா பெரியார் அவர்கள் பேசினார். ஒரு இஸ்லாமியனாகத்தான் சாவேன் என்று சொல்லுகிற அளவிற்கு அந்த இஸ்லாத்தில் என்ன இருக்கிறது என்பதை அவர் ஆய்ந்து ஆய்ந்து வைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆக பெரியார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அல்லது இஸ்லாத்தை முன்மொழிந்தார் அல்லது இஸ்லாத்தை அங்கீகரித்தார் என்று எப்படி எடுத்துக்கொண்டார்? பகுத்தறிவையும் நாத்திகத்தையும் தூக்கி பிடித்த பெரியார் இறை கொள்கையாக இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டாரா என்ற விவாதத்தை பெரியாரின் தூய தொண்டர்கள் எதிர்வினையாக வாதத்தை வைக்க முடியும், வைப்பார். நாத்திகம் பேசிய பெரியார் ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டாரா என்கிற ஆச்சரிய அடையாளங்களை இஸ்லாமிய பெருமக்கள் வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
என் இனத்தின் இழிவு நீங்க இப்படி ஒரு அருமருந்தை பெரியார் சொல்லி இருக்கிறாரா என்கிற வியப்புகளை இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக என்னுடைய உரையில் மூன்று எதிர்வினைகள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது, இனிமேலும் வெளிப்படும். ஐயா பெரியார் அவர்கள் பெயரை சொன்னவுடன் பகுத்தறிவு என்கிற வார்த்தை தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஏதோ பகுத்தறிவு என்கிற வார்த்தை கடவுள் இல்லை என்பதை மட்டுமே குறிப்பதாக இங்கு உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. பகுத்தறிவு என்பது கடவுள் இல்லை என்பதை மட்டும் குறிப்பிடவில்லை. ஐயா பெரியார் அவர்களே சொல்லுகிறார்கள், கடவுள் இல்லை என்பதை மட்டுமே நான் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக என் சுயமரியாதை கழகம் இருக்குமானால் அப்படி ஒரு இயக்கம் எனக்கு தேவையில்லை என்று பெரியார் தான் சொல்லுகிறார். ஆக கடவுள் மறுப்பு என்பதை தாண்டி அந்த பகுத்தறிவிற்குள் வேறு ஏதோ அடங்கியிருப்பதை பெரியார் அவர்கள் கண்டுபிடித்தார். பகுத்தறிவு என்பது என்ன? சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம். ஒரு தனி மனிதனுக்கு சுதந்திரம் வேண்டும். அப்படி சுதந்திரம் பெற்ற மனிதன் சகோதரத்துவமாய் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் பகுத்தறிவு வட்டத்துக்குள் அடைக்கிறார். ஆனால் இங்கு ஏனோ தெரியவில்லை, இந்துத்துவம் செய்த சதியா அல்லது பெரியாரின் தொண்டர்கள் சோம்பேறித்தனமாக இருந்து விட்டார்களா என்பதை தெரியவில்லை. கடவுள் இல்லை என்பதை மட்டுமே அவர்கள் எடுத்துச் சென்று விட்டார். ஆக பெரியாரின் கருத்துக்கள் அவருக்கு பின்னால் சந்து முனைகளுக்கெல்லாம் எடுத்துச் செல்லப்படவில்லை என்பதால் இன்று தெருமுனை கூட்டங்களாக இங்கு நாம் போட்டு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை பெரியார் ஏற்றாரா எதிர்த்தாரா என்கிற ஆவணப்படத்தின் மூலம் எல்லா சந்துகளுக்கும் பெரியாரின் கொள்கைகளை சேர்க்கும் ஒரு புனித பயணத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஐயா பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள், பகுத்தறிவுக்கு ஒத்த எதுவும் எனக்கு எதிரி இல்லை, பகுத்தறிவுக்கு ஒத்த எதுவும் எனக்கு எதிரி இல்லை, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத எதுவும் எனக்கு நண்பன் இல்லை என்று சொல்லுகிறார். இதுதான் 1923 எர்ணாகுளம் மாநாட்டிலே பெரியார் அவர்கள் வைத்த வார்த்தைகள், வரிகள். பகுத்தறிவுக்கு ஒத்த எதுவும் எனக்கு எதிரி இல்லை, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத எதுவும் எனக்கு நண்பன் இல்லை. இதுதான் அவர் சொன்ன பகுத்தறிவினுடைய விளக்கம்.
அப்படியானால் பகுத்தறிவு என்பது என்ன? சகோதரத்துவத்தை கடைபிடிப்பது, சுதந்திரத்தை நிலைநாட்டுவது, அதுதானே பகுத்தறிவு. 1923 எர்ணாகுளத்திலே மாநாடு கூட்டுகிறார், தீர்மானம் நிறைவேற்றுகிறார். நான் என்னுடைய உட்கருத்தாக நான் எதையும் சொல்லவில்லை. ஐயா ஆனைமுத்து ஐயா அவர்கள் ஈவேரா சிந்தனைகள் என்ற நூலை 20 தொகுப்புகளாக வெளியிட்டிருக்கிறார். அந்த தொகுப்பிலேதான் இந்த அரிய பெரிய பொக்கிஷங்கள் மறைந்து கிடந்தது. டாக்டர் அப்துல்லா பெரியார் தாசன் அவர்கள்தான் அந்த கருத்துக்களை வெளியே கொண்டு வந்தார். அதற்கு பிறகு நாங்கள் அந்த நூல்களை வாசிக்க ஆரம்பித்தோம். அன்றுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம், இந்த இன இழிவு நீங்குவதற்காக யாருமே மருந்து சொல்லவில்லையே என்று நாங்கள் வாய்வற்றி நின்றபோதுதான் islam என்கிற ஒரு அருமருந்து இழிவு நீக்க இருக்கிறது என்ற பெரியாரின் கருத்துக்களை படித்த பின்தான் இந்த மண்ணிலே இனிமேலும் நாங்கள் வாழ முடியும் என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள், 23 பேசியது, தோழர்களே, நமது வியாதி நோய் சூத்திரர்கள் என்ற நோய் பெரிது, மிக மிக பெரிது. இது புத்து தொழுநோய் போன்றது, வெகு நாளைய நோய். இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான், அது islam தான் என்கிறார் பெரியார். இதை தவிர வேறு மருந்து இல்லை. இந்த மருந்து இல்லாவிடில் வேதனைப்பட வேண்டியதுதான். தூக்க மருந்தும் போதை மருந்தும் கொண்டு நோய் இம்சை தெரியாமல் கிடக்க வேண்டியதுதான். நோய் தீர்ந்து எழுந்து நடக்க இன்றைய நிலையில் islam தான் மருந்து என்று 1923 எர்ணாகுளம் மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வருகிறார் பெரியார். தீயர்கள் மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வருகிறார். அன்றே பல தீயர்களும் புலையர்களும் இஸ்லாமியராக மாறினார். அப்படி மாறிய ஒருவர் ஒரு தேநீர் கடைக்கு செல்லுகிறார். அங்கிருந்த ஒரு மலையாளி, ஏண்டா நாயிண்டம் அவனே என்று கேட்கிறார். அவனை சார்ந்த தீயர்களும் புலையர்களும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தார்கள். ஆனால் இஸ்லாத்தை சார்ந்த ஒருவனை, இஸ்லாத்திற்கு வந்த ஒருவனை நாயிண்ட மவனே என்று சொன்னதற்காக அங்கு நின்ற ஒரு இஸ்லாமியன் பாய்ந்து அந்த மலையாளியை அடித்தான். அது கலவரமாக மாறியது. 4 உயிர்கள் போனது. இதுதான் 1923 நடந்தது. ஐயா பெரியார் அவர்கள் எத்தனையோ கொள்கைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
காந்தியே வேண்டாம் என்று சொன்னார். பின்னாளில் இந்த தேசத்திற்கு காந்தி தேசம் என்றே வைக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறார். மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்ன அவரே அந்த கொள்கைகளை கைவிட்டதாக வரலாறுகள் இருக்கிறது. காலத்து சூழ்நிலைகளுக்கேற்ப அவர் கொள்கைகளை மாற்றியதாகத்தான் வரலாறுகள் இருக்கிறது. ஆனால் என்றைக்கு அவர் இஸ்லாமை உணர்ந்து கொண்டாரோ, என்றைக்கு அவர் இஸ்லாமின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டாரோ, என்றைக்கு மனிதனுக்கான மார்க்கம் islam தான் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டாரோ, அன்றிலிருந்து 1973 மரணிக்கும் வரை இஸ்லாத்தின் கொள்கையை மட்டும் அவர் மாற்றியதாக எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. இதுதான் பெரியாருக்கு வசதி இருந்தது, செல்வம் இருந்தது, செல்வாக்கு இருந்தது, அன்பான மனைவி இருந்தார்கள், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பெரியாரோடு நட்பு கொண்டார்கள். மூதாறிஞர் ராஜாஜி அவரை தன்னுடைய அன்பான எதிரி என்று சொல்லிக் கொண்டார். ரஷ்யா சென்று ஸ்டாலினை எல்லாம் சந்தித்தார். பெரும் படை, கருஞ்சட்டை படை அவருக்கு இருந்தது. இவ்வளவும் இருந்த பெரியாருக்கு அவரே சொல்லுகிறார்கள், இனி நான் அடைய வேண்டிய சாதனமும் இல்லை, எனக்கு எந்த ஆசையும் இல்லை, ஆனால் என் மனதில் ஒரே ஒரு கவலை மட்டும் இருக்கிறது, திராவிடர்களுக்கு இழிவு நீங்க, இழிவு என்கிற கவலை இருக்கிறது என்று பெரியார் சொல்லுகிறார். என்ன இழிவு? என்ன இழிவு? அந்த இழிவின் நேரடி சாட்சி என்பதால் எனக்கு நடந்த கொடுமைகளையே இதே மேடையில் நான் சொல்ல காத்திருக்கிறேன். அன்பான என் உறவுகளே, நான் மூன்றாவது படித்துக் கொண்டிருக்கிறேன். மூன்றாவது வகுப்பிற்காக என் தாய், என் தந்தை என்னை கொண்டு போய் ஒரு பள்ளிக்கூடத்திலே விடுகிறார். கோவைக்கு அருகிலே ஈரோடுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். நான் ஒன்றாவதும் இரண்டாவதும் ஊட்டியிலே படித்தேன். அங்கு இவ்வளவு சாதிய இறுக்கம் இல்லை, அப்படி யாரும் எங்களை பார்க்கவில்லை. மூன்றாவது கொண்டு போய் என்னை வகுப்பிலே சேர்த்துகிறார். என்னை அழைத்து சென்றது என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாத்தா. என் தாத்தா ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ வீரர், எல்லையிலே காவல் காத்து நின்ற ஒரு மனிதன். என்னை தரையிலே உட்கார வைத்தார்கள். அங்கு பெஞ்சுகள் போடப்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு நாலைந்து பையன்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு ஆசை அந்த பெஞ்சிலே போய் உட்கார வேண்டும் என்பது. ஆசிரியரிடம் கேட்கிறேன், அப்படியெல்லாம் உட்காரக்கூடாது, நீ தரையிலே தான் உட்கார வேண்டும் என்றார். நான் தரையிலேயே உட்கார்ந்தேன்.
எனக்கு பின்னால் உட்கார்ந்திருந்த ஒரு மாணவன், கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன், கால்களை ஆட்டிக்கொண்டே இருப்பான். அவனின் கால்கள் முதுகில் பட்டுக்கொண்டே இருக்கும். என்னால் படிக்க முடியாது. ஆசிரியர் சொல்வது என் செவிகளுக்குள் போகாது. எவ்வளவு நாள் அழுவது, எவ்வளவு நாள் பொறுப்பது? என் தாத்தாவிடம் செல்கிறேன். மூன்றாவது வகுப்பு, சற்றேறக்குறைய 6 அல்லது 7 வயது. என்னால் படிக்க முடியவில்லை, அவன் உதைத்துக் கொண்டே இருக்கிறான் என்று அழுகிறேன், கண்ணீர் விட்டு கதறுகிறேன். அன்பான என் உறவுகளே, என் தாத்தா சொன்னது இன்னும் எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. தாங்கிக் கொள், பொறுத்துக்கொள், அவர்களெல்லாம் எஜமானர்கள் என்றார். என் தந்தையிடம் சொல்லுகிறேன், எனக்கு இப்படி நடக்கிறது, என்னால் படிக்க முடியவில்லை, என்னை பள்ளியிலிருந்து நிறுத்தி விடுங்கள் என்று சொல்லுகிறேன்.